அத்தியாயம் 5. நேரம் இரவு 10 தாண்டி இருந்தது. யுகேந்திரன் அமைதியாக வானத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். பார்பிக்யூ போட்ட அதே இடம். மூட்டிய நெருப்பு இன்னும் அணையாமல் தீ கங்குகளாக கண் சிமிட்டியது. நிதிலாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு இப்பொழுதுதான் வந்திருந்தான். ஸ்கூட்டி இருந்ததால் இதுநாள் வரை அலுவலக காரை வீட்டிற்கு அழைத்ததில்லையாம். நாளை முதல் அதில்தான் ஆபீஸிற்கு பயணம் என்று சொல்லி சிரித்திருந்தாள். நேற்று இரவு நடந்த சம்பவத்திற்கு பிறகு சப் கலெக்டரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 2 போலீஸ் ஊழியர்கள் காவலுக்கு நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இருந்தாலும் யுகேந்திரனுக்கு அத்தனை நிம்மதியாக இருக்கவில்லை. அன்றைய மாலை பொழுது மனதை மயக்கி இருந்தாலும் ஏதோ சொல்ல முடியாத வேதனை ஒன்று அவன் கழுத்தை நெரித்தது. எத்தனை ஆளுமையான பெண்! அவளுக்குள் இப்படி ஒரு சோகத்தை யுகேந்திரன் எதிர்பார்த்திருக்கவில்லை. அன்று அவள் ஆபீஸ் போனபொழுது அங்கிருந்த ஊழியர்கள் அவளிடம் நடந்து கொள்ளும் முறையிலிருந்தே யுகேந்திரனுக்கு அவள் தன்மை புரிந்தது. தன்னிடம் மனம் விட்டு பேசும் நிதிலா வேறு, சப் கலெக்டர் வேறு. பதவி என்று வந்துவிட்டால் அங்கு இருப்பது தான் பார்க்கும் நிதிலா அல்ல. யுகேந்திரா! அம்மாவின் குரலில் திரும்பி பார்த்தான் யுகேந்திரன். பக்கத்தில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டார் வானதி. மகனின் மனதை ஓரளவு அவரால் படிக்க முடிந்தது. சொல்லு யுகேந்திரா. அம்மா, அம்மாவும் உன் வயச கடந்துதான் வந்திருக்கேன். உன் மனசு இப்போ என்ன நினைக்குதுன்னு எனக்கு புரியுது. நேரடியாக விஷயத்திற்கு வந்தார் அம்மா. அங்கே சட்டென்று ஒரு கனமான அமைதி நிலவியது. யுகேந்திரன் இடது கையால் நெற்றியை தடவி கொண்டான். அன்னைக்கு நடு ரோட்ல அந்த பொண்ண முதல் தடவை பார்த்தப்போ உன் முகத்துல ஒரு அருவருப்பு தான் தெரிஞ்சுது. அது இத்தனை சீக்கிரத்துல அன்பா மாறுதுன்னா அது பரிதாபமா கூட இருக்கலாம். வாழ்க்கைக்கு இதெல்லாம் சரி வராதுப்பா. எதுவும் பேசவில்லை மகன். அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டான். வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணும்னு நினைக்கிற ரகம் நீ. எல்லாத்துலயும் ஒரு நிதானம் உன்கிட்ட. ஆனா இதுக்கு நேர் எதிர்மாற்றம் நிதிலா. அவளுக்கு இதெல்லாம் புதுசு. உனக்கு ஈடு கொடுக்க அவளால முடியுமான்னு நீ பாத்துக்கோ. இது எல்லாத்துக்கும் மேல அப்பா. அவரை எப்படி சமாதானப்படுத்துவ? ஆர்ஃபனேஜ்ல வளர்ந்த பொண்ண அப்பா ஏத்துக்குவாரா? உங்களுக்கு நிதிலாவை பிடிச்சிருக்காமா? ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சப் கலெக்டரா அவ துருதுருன்னு வேலை பாக்குறது பிடிச்சிருக்கு. ஒரு தனி மனுஷியா அவ பேச்சு, செயல் எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதெல்லாம் என் பையனுக்கு பொண்டாட்டியா வர போதுமா யுகேந்திரா? யுகேந்திரனின் மௌனம் வானதிக்கு கஷ்டமாக இருந்தது. எதுவானாலும் அவனே முடிவெடுக்கட்டும் என்று உள்ளே போய்விட்டார். நாற்காலியில் அமர்ந்திருந்தவன் இறங்கி தரையில் படுத்துக்கொண்டான். கைகளை தலைக்கு அணையாக கொடுத்து வானம் பார்த்திருந்தான். அம்மா சொல்வதில் உள்ள நியாயம் அவனுக்கும் புரிந்தது. நிதிலா தனக்கு சரியான துணைதானா என்ற சந்தேகம் வந்தாலும் அவளை நினைக்கும் போது உண்டாகும் சுகமான உணர்வை தடுக்க முடியவில்லை. ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் அந்த பெண் இருக்கிறாள்.
தங்கள் குடும்பத்திற்கு அவள் வேண்டப்பட்டவள் என்று காட்டுவதற்காகவே அவளை தன்னோடு இன்று அழைத்து வந்திருந்தான். எம்எல்ஏவின் வீட்டிற்கும் சப் கலெக்டருக்கும் ஒரு நட்பு உண்டு என்று செய்தி 4 பேருக்கு தெரிய வேண்டும். அது அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று தோன்றியது. அதனாலேயே வீடு வரை அழைத்து வந்திருந்தான். டிரைவரை அனுப்பாமல் மீண்டும் அவனே டிராப் பண்ணினான். தூக்கம் வரமாட்டேன் என்று அடம் பிடித்தது. நிதிலாவிற்கு ஒரு கால் பண்ணலாமா என்று யோசித்தான். வேண்டாம், அதிக உரிமை எடுப்பது போல தோன்றும் என எண்ணி அந்த யோசனையை கைவிட்டான். அவளை டிராப் பண்ண போகும்பொழுது காரில் நடந்த உரையாடல் இப்பொழுது மனத்திரையில் படமாக ஓடியது. கவிஞரே, உங்களோட பேசும்போது தமிழும் இனிக்குதே, அது ஏன்? அவள் கேள்வியில் ரசனையாக சிரித்தான் யுகேந்திரன். அதுதான் தமிழோட அழகு நிதிலா. கண்ணதாசனோட பேச்சு ஒன்னு சமீபத்துல கேட்டேன். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தவத்துக்கு ஒரு வரடி, தமிழுக்கு இரு வரடி, சவத்துக்கு நால்வரடி. புரியுதா? தவம் ஒருத்தர் பண்ணணும், தமிழ இருவர் பேசி மகிழணும், கடைசியா நால்வர் வேணும். சரியா நான் சொன்னது? இல்ல கவிஞரே, எல்லார் கூடவும் தான் நான் தமிழ்ல பேசுறேன். அப்பெல்லாம் இனிக்காத தமிழ் உங்களோட பேசும்போது மட்டும் இனிக்குதே, அது ஏன் தெரியுமா? ஏன்? யுகேந்திரனின் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை ஒட்டி கொண்டது. ஏன்னா நீங்க பேசுற விஷயங்கள் அழகு, பொறுக்குன மாதிரி விஷயங்களை தான் பேசுறீங்க. ஏன் கவிஞரே, காதல் வரலையா உங்களுக்கு? சட்டென்று அவள் கேட்க அந்த வெகுளித்தனத்தில் வாய்விட்டு சிரித்தான் யுகேந்திரன். இல்லையேமா. ஐயையோ, ஆனா உங்களை பொண்ணுங்க சும்மா விட்டுருக்க மாட்டாங்களே. இப்பொழுது அவன் இதழ்கடையோரம் லேசாக ஒரு வசீகர புன்னகை தோன்றியது. நித்திலா தான் பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஒரு புன்னகையோடு எல்லாவற்றையும் அசை போட்டபடி உள்ளே போனான் யுகேந்திரன். அன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 4 மணி. யுகேந்திரன் நிதானமாக ரெடியாகி கொண்டிருந்தான். வெள்ளை வேட்டி சட்டை, வேட்டியில் சின்னதாக தங்க நிற பார்டர் இருந்தது. அன்று பொள்ளாச்சியில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. யுகேந்திரனுக்கும் அழைப்பு வந்திருந்தது. இலக்கிய நண்பர்களை சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பு என்பதால் கலந்து கொள்ள முடிவு செய்திருந்தான். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இன்று நிதிலாவும் அவனோடு வர சம்மதித்திருந்தாள். முதலில் மறுத்தவளை யுகேந்திரன் வற்புறுத்தி அழைத்திருந்தான். கவிஞரே, என்ன அழையா விருந்தாளியா வர சொல்றீங்களா? அப்படியெல்லாம் இல்ல நிதிலா, நீங்க என்னோட கெஸ்ட், அவ்வளோதான். உங்களுக்கும் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சாதானே அவங்களும் உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. ஏதேதோ சொல்லி அவளை சம்மதிக்க வைத்திருந்தான். ஸ்கூட்டி எரிந்த நிகழ்வுக்கு பிறகு எந்த தொல்லைகளும் இல்லாவிட்டாலும் இது நிரந்தரம் அல்ல என்று யுகேந்திரனுக்கு புரிந்தது.
சப் கலெக்டரின் தலையீட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட பால் பண்ணை உரிமையாளர் இன்னும் சிறையில்தான் இருந்தார். அவரை வெளியே எடுப்பதற்காக அவரின் குடும்பத்தினர்கள் அயராது முயற்சி செய்த பொழுதும் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்திருந்தது. யுகேந்திரன் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாகவே இருந்தான். பால் பண்ணை உரிமையாளர்களின் குடும்பத்தினர் சப் கலெக்டர் மேல் கொலை வெறியில் இருப்பதாக காற்றோடு சில தகவல்கள் வந்திருந்தன. அம்மாவிடம் விடை பெற்றுக் கொண்டவன் காரை நிதிலாவின் வீட்டிற்கு முன்பாக நிறுத்தினான். வாசலில் நின்ற கூர்கா இவனை பார்த்ததும் வணக்கம் வைத்தார். நடுத்தர வயது. மேடம் ரெடி ஆயிட்டாங்களா ஐயா? இது யுகேந்திரன். நீங்க வந்தா உள்ள வர சொன்னாங்க தம்பி. இல்ல, நான் இங்கே வெயிட் பண்றேன். எத்தனை தூரம் நட்பு இருந்தாலும் தனியாக அவள் வசிப்பதால் யுகேந்திரன் அந்த வீட்டிற்குள் இன்று வரை நுழைந்ததில்லை. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே நிதிலா காரை நோக்கி நடந்து வந்தாள். மெல்லிய பிங்க் நிறத்தில் சேலை கட்டியிருந்தாள். சற்று அடர்ந்த பிங்க் நிறத்திலும் கோல்டு கலரிலும் சின்னதாக பார்டர், அதே அடர்ந்த பிங்க் நிறத்தில் பிளவுஸ், தலை நிறைய குண்டு மல்லிகை. இன்று சற்றே நகைகள் அணிந்திருந்தாள். கண்ணுக்கு மை தீட்டி கொஞ்சம் சிரத்தை எடுத்து அலங்காரம் பண்ணியது போல தோன்றியது யுகேந்திரனுக்கு. இமைக்க மறந்திருந்தான். கூர்காவிடம் தலையை ஆட்டி விடை பெற்றுக் கொண்டவள் காரிற்குள் ஏறினாள். கவிஞரே, நான் சுமாரா இருக்கேனா? அந்த கேள்வியில் யுகேந்திரன் கொஞ்சம் திக்குமுக்காடி போனான். சூப்பரா இருக்க பெண்ணே. இந்த லொல்லு தானே வேணாங்கிறது. நாங்களும் கண்ணாடி பாப்போம்ல. அப்போ உங்க வீட்டு கண்ணாடியை மாத்துங்க அம்மணி. சரி கண்ணு. அந்த வட்டார மொழியில் பேசிவிட்டு அவள் கலகலவென்று சிரித்தாள். யுகேந்திரனும் புன்னகைத்துக் கொண்டான். உங்க ஏரியா பொண்ணு மாதிரி ஆயிட்டனா? அதென்ன மாதிரி? பொள்ளாச்சிலேயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டா எங்க ஊரு பொண்ணுதானுங்க. அட, இந்த ஐடியா நல்லா இருக்கே. சுயம்வரம் ஒண்ணு நடத்திடுவோம் கவிஞரே. நடத்தலாமே. சப் கலெக்டர்னா கசக்குமா என்ன நம்ம பசங்களுக்கு? சிரித்தபடியே இருவரும் அந்த மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். ஓரளவு பெரிய மண்டபம்தான். ஆனால் அதை சுற்றி பெரிய அளவில் நிலம் இருந்தது. அழகாக பேணி புல் வளர்த்திருந்தார்கள். அழகான கொன்றை மரங்களும் ஆங்காங்கே பூத்து குலுங்கியபடி நின்றன. கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்தினான் யுகேந்திரன். சுற்றி வர இருந்த ஏரியா பார்ப்பதற்கு அத்தனை உவகை அளிப்பதாக இருந்தது. ரொம்ப அழகா இருக்குல்ல சார் இந்த இடம்? ஏன் கவிஞரே, என்னை என்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்துவீங்க? என்ன சொல்லட்டும்? கேள்வியை கேட்டது நான் பதில் சொல்லாம என்னையே திருப்பி கேள்வி கேட்குறீங்க. என்ன வேணும்னாலும் சொல்லலாமா? அதுக்கு எனக்கு பெர்மிஷன் உண்டா நிதிலா? அவள் கண்களை ஆழமாக பார்த்து கேட்டான் யுகேந்திரன். கவிஞரே, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். ஆனாலும் இப்பெல்லாம் அளந்துதான் பேசுறீங்க, அடிக்கடி மௌனமாயிடுறீங்க. நான் தான் வாய் ஓயாம பேசுறேன்.
அங்கலாய்த்தபடி காரை விட்டு இறங்கினாள் நிதிலா. யுகேந்திரனும் புன்னகைத்துக் கொண்டான். சப் கலெக்டருக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. குருகுருவென்று பார்த்தாலும் எல்லோரும் நாகரிகமாக நடந்து கொண்டார்கள். ஒரு சின்ன தயக்கத்தோடே வந்த நிதிலா சற்று நேரத்தில் எல்லாம் இயல்பாகி போனாள். விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நிதிலாவையும் மேடைக்கு அழைத்து புத்தகம் வழங்கி கௌரவித்தார்கள். இரண்டொரு பேர் புத்தகத்தை பற்றியும் அந்த ஆசிரியரை பற்றியும் பேசினார்கள். தேநீர் உபசரிப்பும் நடந்தது. எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொண்டு இரண்டு பேரும் வெளியே வந்தார்கள். நேரம் மாலை 7 தாண்டி இருந்தது. யுகேந்திரனை யாரோ அழைக்க திரும்பி பார்த்தான். நீங்க பேசிட்டு வாங்க சார், நான் அந்த பூ மரங்களை பார்த்துட்டு வரேன் சொல்லிவிட்டு நகர்ந்தாள் பெண். யுகேந்திரன் அந்த நண்பரோடு பேசியபடி இருக்க மண்டபத்தை விட்டு வெளியேறிய நிதிலா வாகனங்களுக்காக போட்டிருந்த அந்த தார்பாயை தாண்டி நடந்தாள். கண் இமைக்கும் நேரத்திற்குள் எங்கிருந்தோ வந்த இருசக்கர வண்டி ஒன்று அவளை தாண்டி செல்லும் போது அவள் புடவை முந்தானையை இழுத்தது. முந்தானை இழுப்பட்ட வேகத்திற்கு வண்டியோடு இழுபட்டவள் அங்கிருந்த கொன்றை மரத்தில் மோதி நின்றாள். வாகனத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவன் மீண்டும் அவள் முந்தானையை எட்டி பிடிக்கப் போக அது அந்த கைகளுக்கு எட்டவில்லை. வாகனம் மாயமாகி போயிருந்தது. நிதிலா! யுகேந்திரனின் கர்ஜனையில் அந்த இடமே ஒரு நொடி ஆடி ஓய்ந்தது. எல்லோரும் ஸ்தம்பித்தபடி நின்று விட்டார்கள். நண்பரோடு பேசியபடி நின்றிருந்த யுகேந்திரன் எப்படிதான் அவளிடம் வந்து சேர்ந்தானோ தெரியாது. கண் இமைப்பதற்குள் அவளை நெருங்கி இருந்தவன் அவளை இழுத்து தன் மார்போடு அணைத்திருந்தான். சேலை முந்தானையை பின் பண்ணியிருந்த இடது பக்க ஜாக்கெட் கிழிந்திருந்தது. புடவையும் கிழிந்து போனதால் தான் நிதிலா அந்த இடத்தோடு மோதிவிடப்பட்டாள். இல்லாவிட்டால் வாகனத்தோடு இழுக்கப்பட்டு கூடவே போயிருப்பாள். நெற்றியில் அடிபட்டிருக்க லேசாக ரத்தம் கசிந்தது. விழா முடிந்து ஒரு சிலர் கலைந்து போயிருக்க எஞ்சியிருந்தவர்கள் அங்கே கூடிவிட்டார்கள். நிதிலா கூசி போனாள். முடிந்த மட்டும் யுகேந்திரனோடு ஒட்டி கொண்டாள். வலிகள் எல்லாவற்றையும் தாண்டி தனது கோலம்தான் அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. புடவை தலைப்பையும் இழுத்து மூட முடியாதபடி அதுவும் கிழிந்து போயிருந்தது. கண்களில் நீர் திரள யுகேந்திரனோடு ஒட்டிக்கொண்டாள். சுற்றி நின்றிருந்தவர்களுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. மலைத்து போய் நின்றிருந்தார்கள். வயதில் பெரியவர் ஒருவர் தனது அங்கவஸ்திரத்தை யுகேந்திரனிடம் நீட்டவும் சட்டென்று வாங்கியவன் அவள் தோளை சுற்றி போர்த்தி விட்டான். யாருக்குமே என்ன பேசுவதென்று புரியவில்லை. புத்தக வெளியீட்டு விழா என்பதால் கூடியிருந்த எல்லோரும் நடுத்தர வயதிற்கும் மேலானதாக இருந்தார்கள். தங்கள் மகள் வயதில் இருக்கும் ஒரு பெண்ணின் சங்கடம் புரிந்ததோ என்னவோ, எதுவும் பேசாமல் கலைந்து போனார்கள்.
யுகேந்திரனுக்கு மிகவும் நெருங்கியவர்கள் ஒரு சிலர் மட்டுமே போகாமல் நின்றிருந்தார்கள். யுகேந்திரன், காருக்கு கூட்டிட்டு போங்க, அடிபட்டிருக்கும் போல இருக்கு, ஒரு டாக்டரை உடனடியா பாக்குறது நல்லது ஒருவர் சொல்ல, இன்னொருவர் போலீஸுக்கு தகவல் சொல்லணுமா என்றார். ஆமா, சும்மா விடக்கூடாது, வேணும்னு தான் யாரோ வேண்டாதவங்க பண்ணி இருக்காங்க, நல்லது பண்றவங்களுக்கு இதான் பரிசுனா இத சும்மா விடக்கூடாது இன்னொருவர் சொல்ல, யுகேந்திரன் நித்திலாவை மெதுவாக எழுப்பினான். காலிலும் அடி பலமாக பட்டிருக்கும் போல நடக்கவே சிரமப்பட்டாள் பெண். கைத்தாங்கலாக அவளை கார்வரை நடத்தி வந்தவன் காரிற்குள் உட்கார வைத்தான். அவள் பக்க டோரை மூடிவிட்டு தானும் ஏறி அமர்ந்து கொண்டான். நிலைமை கொஞ்சம் கனமாக இருந்தது. அடுத்து என்ன பேசுவது என்ன பண்ணுவது என்று புரியாமல் நிதானமாக நித்திலாவை நிமிர்ந்து பார்த்தான் யுகேந்திரன். அவனின் பார்வை புரிந்தவள் ஒரு வேகத்துடன் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். யுகேந்திரனுக்கும் கண்கள் கலங்கின. அவள் முதுகை லேசாக தடவி கொடுத்தவன் கொஞ்ச நேரம் அவளை அழவிட்டான். அவள் தேம்பல் நிற்காமல் தொடரவும் அவள் முகத்தை தன் கையில் ஏந்தினான். நித்திலா, இங்க பாரு, அழக்கூடாது. நீ எதுக்கு கண்ணம்மா அழற? ஒன்னும் இல்லடா, ஒன்னும் நடக்கல. நான் இருக்கேன் இல்லையா, உன் பக்கத்துல நான் இருக்கேன் இல்லையா, நீ அழக்கூடாது. குழந்தைக்கு சொல்வது போல அவள் கண்களை துடைத்து விட்டபடி சொன்னான். நான் நான் ஏதோ சொல்ல வாய் எடுத்தாள். ஆனால் வார்த்தைகளையும் தாண்டி கொண்டு கண்ணீர்தான் முதலில் வெளிவந்தது. சரி சரி, நீ எதுவும் பேச வேணாம், நான் பாத்துக்கிறேன் சொன்னவன் காரை ஸ்டார்ட் செய்தான். அப்பொழுது அவன் தோளில் சாய்ந்தபடியே அமர்ந்திருந்தாள் பெண். கார் ஒரு வீட்டின் முன்பாக போய் நின்றது. உடனேயே உள்ளே போகாமல் காரை விட்டு இறங்கியவன் யாருடனோ போனில் பேசினான். நித்திலாவிற்கு ஒன்றுமே கேட்கவில்லை. ஆனால் அவன் போனை டிஸ்கனெக்ட் பண்ணவும் ஒரு 60 வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவர் சட்டென்று வெளியே வந்தார். யுகி, உள்ள வாப்பா, அவங்களையும் கூட்டிக்கிட்டு வா. சரி ஆண்டி சொல்லியபடியே அவள் பக்க கதவை திறந்தான். கேள்வியாக பார்த்தாள் நித்திலா. நிதி, எங்க ஃபேமிலி டாக்டர் தான். இப்போ ஹாஸ்பிட்டல் போனா தேவையில்லாத கேள்விகள் வரும், அதனாலதான். இறங்குடா என்றான். குரல் அத்தனை மென்மையாக இருந்தது. கொஞ்சம் சிரமப்பட்டு அவள் இறங்கவும் இவன் கை கொடுத்தான். அணைத்தாற் போல அவளை அவன் உள்ளே அழைத்து செல்ல டாக்டர் சற்றே வியப்பாக யுகேந்திரனை பார்த்தார். ஆண்டி, ஏதாவது வாங்கணுமா? இல்லப்பா, அவசியம் இல்ல சொன்னவர் நிதிலாவை ஒரு ரூமிற்குள் அழைத்து சென்றார். அவள் யுகேந்திரனை பார்க்கவும் போ என்பது போல கண்களால் ஜாடை காட்டினான். 2-3 இடங்களில் லேசாக அடிபட்டு சிராய்த்திருந்தது. நெற்றியிலும் ரத்தம் வடிந்து உறைந்து போயிருந்தது. ஒவ்வொரு இடமாக சோதனை பண்ணியவர் அடிபட்ட எல்லா இடங்களையும் சுத்தம் செய்து மருந்து போட்டார். இன்ஜெக்ஷன் ஒன்றும் போட்டவர் நெற்றியில் சின்னதாக ஒரு பேண்டேஜும் போட்டுவிட்டார். பெயின் இருக்காமா? லேசா இருக்கு டாக்டர். நான் பெயின் கில்லர் கொடுக்குறேன், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. மெடிக்கல் லீவ் இருக்கு இல்லையா, 2 நாள் பெட் ரெஸ்ட் எடுத்துக்கோமா. ம் சரி டாக்டர். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கதவு தட்டும் ஓசை கேட்டது.
கதவை திறந்த டாக்டர் ஒரு பையோடு உள்ளே வந்தார். இந்தாமா, இதை சேஞ்ச் பண்ணிக்கோ சொல்லிவிட்டு அவர் கதவை மூடிக்கொண்டு போய்விட்டார். பையை திறந்து பார்த்தாள் நிதிலா. புதிதாக ஒரு சுடிதார் இருந்தது. கண்களில் நீர் திரள சற்று நேரம் உறைந்தபடி நின்றிருந்தாள். யுகேந்திரன் தான் உடனேயே போய் வாங்கி வந்திருக்கிறான் என்று புரிந்தது. நெஞ்சை ஏதோ பிசைய உடையை மாற்றிக்கொண்டாள். ரூமை விட்டு அவள் வெளியே வந்ததுதான் தாமதம். டாக்டரோடு பேசிக் கொண்டிருந்தவன் சட்டென்று அவளை நோக்கி வந்தான். நிதிலா, இப்ப எப்படி இருக்கு? ம். அவள் தலையாட்டினாள். டாக்டர் எல்லாவற்றையும் ஒரு விசித்திரமான புன்னகையோடு பார்த்திருந்தார். டாக்டரிடம் விடை பெற்றுக் கொண்டவர்கள் நிதிலாவின் வீடு வந்து சேர்ந்தார்கள். வழமைக்கு மாறாக இன்று கூர்காவை கேட்டை திறக்க சொன்னவன் காரை உள்ளே கொண்டு போய் நிறுத்தினான். இவளின் கோலத்தை பார்த்து பதறி போய் ஓடி வந்த கூர்காவிடமும் சமையல்கார அம்மாவிடமும் என்ன சொன்னானோ? அவர்கள் தலையாட்டியபடி நகர்ந்து போனார்கள். எதையும் கவனிக்கும் நிலையில் நிதிலா இல்லை. அவளை உள்ளே அழைத்து சென்றவன் டைனிங் டேபிளில் உட்கார வைத்தான். பங்கஜம் அம்மா சூடாக இட்லியும் சாம்பாரும் கொண்டு வந்து ஊட்டிவிட அமைதியாக உண்டு முடித்தாள். அம்மா, சாருக்கும் கொடுங்க நித்திலா சொல்லவும், இதோ கொடுக்குறேன் கண்ணு, நீங்க சாப்பிட்டு முடிச்சதும் சாருக்கும் கொடுக்குறேன் சொன்ன பங்கஜம் அம்மா புடவை தலைப்பால் கண்களை துடைத்துக் கொண்டார். யுகேந்திரன் அனைத்தையும் அமைதியாக பார்த்திருந்தான். கைகளை கழுவி கொண்ட பங்கஜம் அம்மா நிதிலாவை அவள் ரூமிற்குள் அழைத்து சென்றார். அவளுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு யுகேந்திரனும் உள்ளே போனான். கட்டிலில் அவள் சாய்ந்து அமர்ந்திருக்க இவனை கண்டதும் பங்கஜம் அம்மா சட்டென்று வெளியே போய்விட்டார். மாத்திரைகளை அவள் விழுங்கும் வரை பார்த்திருந்தவன் அவள் பக்கத்தில் அமர்ந்தான். வலிக்குதாடா? இந்த கேள்வியில் நிதிலாவிற்கு மீண்டும் கண்களில் நீர் கோர்த்தது. அழக்கூடாது கண்ணம்மா, தூங்கு என்றவன் அவளை சரியாக தூங்க வைத்தான். அந்த காயம் பட்ட நெற்றியில் லேசாக முத்தம் வைத்தவன், தூங்கு நிதிலா என்றான். அவள் கண்கள் அவனை ஆச்சரியமாக பார்க்க அந்த கண்களிலும் முத்தம் வைத்தான். திகைத்து நோக்கியவளை பார்த்து புன்னகைத்தவன், தூங்குடா என்றான். மந்திரத்திற்கு கட்டுப்பட்டார் போல அவள் கண்கள் மூடிக்கொண்டன. கொஞ்ச நேரம் அந்த முகத்தையே பார்த்திருந்தவன் வெளியே வந்தான். கூர்காவையும் சமையல்கார அம்மாவையும் அழைத்து கொஞ்ச நேரம் பேசியவன் யாருடனோ போனில் பேசினான். அவன் பேசி முடித்து சற்று நேரத்திற்கு எல்லாம் ஒரு திடகாத்திரமான மனிதர் சைக்கிளில் வந்து இறங்கினார். அவருக்கும் ஏதோ கட்டளைகள் இட்டவன் அதன் பிறகே பங்கஜம் அம்மா கொடுத்த உணவை உண்டான். எல்லாவற்றையும் சரி பண்ணிவிட்டு அவன் வீட்டிற்கு கிளம்பும் பொழுது மணி 11 நெருங்கி இருந்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அழகியின் நிலவொன்று கண்டேன். நான் உங்கள் RJ பிரீத்தி.